om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்பவே இந்த நிமிஷமே நீ மனசுல நினச்சிக்கிட்டு இருக்க காரியங்கள் எல்லாத்தையும் உனக்கு வெற்றிகரமாக நடத்தி கொடுக்க உன் அப்பன் murugan என்னால முடியும். அதற்கான வாய்ப்பை கொடுப்பதற்காக தானே இப்போது இந்த இரவு பொழுதுல நான் உன்னை தேடி வந்திருக்கேன். நீ எல்லாரையும் நல்லவங்க நினச்ச, எல்லாரும் உண்மையான அன்போட பாசத்தோட உன் கூட பழகுறாங்க நினச்ச. ஆனா அவங்க அழகா உன் மனசை உடைச்சு காயப்படுத்திட்டு அப்புறமா வந்து மன்னிப்பு கேட்கக்கூடிய அளவுல தான் இருக்காங்க. நீ ஏன்னா ரொம்ப சுலபமா ஏமாந்து போயிடுவ. தப்பு செஞ்சுட்டு மன்னிப்பு கேட்டாலும் மன்னிச்சிடுவேன்னு அவங்க நினைக்கிறாங்க. நான் சொல்றதை கேளு. உனக்கு இப்போதுதான் நல்ல காலம் நெருங்கி வந்திருக்கு. எல்லாமே கைகூடி வர்ற இந்த நேரத்துல நீ மறுபடியும் எல்லாரையும் நல்லவங்க நினைச்சு உன் கூட வச்சுக்காதே என் செல்வமே. தப்பி தவறி நீ மற்றவங்களை மன்னிச்சு அவங்களுக்கு மறுபடியும் நம்ம கூடவே வச்சுக்கலாம் நினச்சினா அவங்க இன்னும் பெரிய தப்பா செஞ்சுட்டு அதன் மூலமாக உன் வாழ்க்கையை பெரிய பாதிப்பை கொடுத்துட்டு போயிடுவாங்க. தவறு செய்தவர்களை மன்னிப்பதுங்கிறது நல்ல காரியம்தான். ஆனால் மன்னிச்சு மறுபடியும் அவங்கள உன் வாழ்க்கையில உன் கூட வச்சுக்காத. யாராவது தவறு செஞ்சாங்கன்னா மன்னிச்சு மறந்து மனசுக்குள்ள அவங்க மேல வெறுப்பை வச்சுக்க கூடாதே தவிர மறுபடியும் அவங்கள உன் கூட வச்சுக்கணுன்ற அவசியம் உனக்கு கிடையாது என் செல்வமே. நீ எப்பவுமே உண்மையை தான் பேசுற. அப்படி இருக்கும்போது நீ எதுக்காகவும் எதை பற்றி யோசிக்கணுன்ற அவசியம் இல்லை. பொய்க்கு தான் நிறைய விளக்கங்கள் தேவைப்படும். நீ நம்புனாலும் நம்பாட்டியும் உன் வாழ்க்கையில நிச்சயமா நான் உண்மையை ஜெயிக்க வைக்க தான் போறேன். யார் என்ன சொன்னாலும் நீ கவலைப்படாத. நீ உண்மையாய் அலட்சியமாய் பேசுறதால அது உன் வாழ்க்கையில அழகான விஷயங்களை நடத்தி கொடுக்க கொஞ்சம் தாமதமாக்க தான் செய்யும். ஆனா எப்போதும் நீ யாரை பத்தியும் கவலைப்படாம, யாருடைய வார்த்தைகளுக்கும் பெருசா முக்கியத்துவம் கொடுக்காம நீ நினைச்சதை செஞ்சுக்கிட்டு போய்கிட்டே இருக்க பார் என் செல்வமே. அடுத்தவங்க உன்னை புரிஞ்சுக்கிட்டாலும் புரிஞ்சுக்கலைனாலும் அதுக்காக நீ கவலைப்பட வேணாம். நீ உண்மையோட தன்மானத்தோட தலை நிமிர்ந்து கௌரவமா வாழணும்னு நான் உனக்கு துணையா இருக்கேன். படித்தவங்க அவங்க படிப்புனால நல்ல நிலைமைக்கு உயர்வாங்க. படிக்காதவங்க கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு உழைச்சி அவங்க புத்திசாலித்தனத்தால் உயருவாங்க. ஆனால் படித்தாலும் படிக்கலைனாலும் உழைத்தால் நிச்சயமாக உயர்வு உண்டாகும். நீ எப்போதுமே நல்ல வேலை செஞ்சுக்கிட்டும் முயற்சி செஞ்சுக்கிட்டும் உன் சிந்தனைகளை திறமையாக வச்சுக்கிட்டும் நல்ல நிலைமைக்கு வரப்பாரு என் செல்வமே.
எப்போவுமே ஒரு மனிதன் வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னா அவனுடைய எண்ணங்கள் சரியா இருக்கணும். எண்ணங்கள் சரியில்லைன்னா சகலமும் சரியாக இருக்காது. முதல்ல உன்னுடைய எண்ணங்களை தெளிவுபடுத்திக்கோ. பெரும்பாலும் சண்டைகளுக்கான காரணத்தை விட சண்டையின் போது பேசின வார்த்தைகள் தான் அவங்க மனசை காயப்படுத்தி மறுபடியும் அவங்க பேசவே விடாம செஞ்சிடும். அதனால சண்டை வரும்போதே ஆரம்பத்திலேயே அதை முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்க பழகு. அதை விட்டுட்டு சண்டைக்கே முடிவுக்கு கொண்டு வரேன்னு மேலும் மேலும் அதை பெருசுபடுத்தி விடாதே என் செல்வமே. உனக்கான அடையாளத்தை இந்த உலகம் புரிஞ்சுக்கிற வரைக்கும் உன்னை பற்றி இல்லாததையும் பொல்லாததையும் விமர்சனமாக சொல்லிக்கிட்டும் உனக்கு எதிராக எதையாவது செஞ்சுக்கிட்டும் தான் இருப்பாங்க. யார் உனக்கு எதிராக இருந்தாலும் சரி, எதிராக என்ன சொன்னாலும் சரி, எல்லாத்துக்கும் நீ விளக்கம் சொல்லணுன்ற அவசியம் இல்லை. உனக்கு நீ உண்மையாக இருக்கும் வரையிலும் யாரை பார்த்தும் தலை குனியணுன்ற அவசியம் உனக்கு இல்லைதானே? நீ எப்பவுமே உனக்கும் உன் மனசாட்சிக்கும் உண்மையாக இரு. மற்றவங்க என்ன சொல்கிறாங்க ஏது சொல்கிறாங்கன்றதை பற்றி நீ கவலைப்பட வேண்டாமேன் செல்வமே. சில நேரங்களில் உண்மை பேசுகிற உன்னை கேலியாக பார்த்தாலும் கடைசியில் நிச்சயமா நீதான் நல்லவன்ற அந்த உண்மையை எல்லாரும் புரிஞ்சுக்கிறதுக்கான காலம் வரும். உன்னுடைய முடிவும் நீ செய்கிற செயலும் தான் சரி என்பதை இந்த உலகம் சீக்கிரமே புரிஞ்சுக்கும். நீ எப்போதும் எதை நினைச்சும் கவலைப்படக்கூடாது. அடுத்தவங்களை பார்த்து பயந்து ஒதுங்கி போகவும் கூடாது. தோல்வி வரும்போது துவண்டு போகவும் கூடாது. பயமோ தோல்வியோ கவலையோ உன் வாழ்க்கையில எப்ப வந்தாலும் அதை எதிர்கொள்ள தைரியமான ஆளாக நீ இருக்கணும் என் செல்வமே. அதற்கேற்றாற் போல உன்னை நீயே மாத்திக்கணும். நீ உன்னை மாத்திக்க தயாராக இருந்தினா உனக்கான ஒரு அடையாளம் நிச்சயமாக உருவாகும். நீ வெற்றியை அடைவதற்கு இன்னும் எவ்வளவு தூரம் போகணுங்கிறது முக்கியமல்ல. அந்த தூரத்தை அடைவதற்கு நீ எடுத்து வைக்கிற முயற்சிகள் எவ்வளவு பெருசா இருக்குதுங்கிறது தான் முக்கியம். உன் வாழ்க்கையில எந்த விஷயம் நடக்கணும்னு நினைக்கிறியோ அதற்கான முயற்சிகளை நீதானே செய்யணும். உன் கவனம் தெளிவாக இருந்தா நீ போகும் பாதையும் சரியாக இருக்கும். எப்பவுமே புத்தியை தெளிவாக வச்சுக்கிட்டு சரியா யோசிச்சு சிறப்பான செயல்களை செய்ய பழகு. உனக்கு கவனக்குறைவு இருந்துச்சுன்னா நீ செய்யக்கூடிய விஷயங்களை சரியா செய்யலைன்னா அது எப்படி உன் வாழ்க்கையில வெற்றியை தரும்? எப்பவுமே என்ன நடந்தாலும் எல்லாமே கடந்து போகும்னு மனசுக்குள்ள தைரியத்தை வரவழைச்சுக்கோ. இதுவும் கடந்து போகுன்றது சொல்றதுக்கு வேணா சுலபமா இருக்கலாமே தவிர எல்லா கஷ்டங்களையும் அவ்வளவு சுலபமாக கடந்து வந்துட முடியாது. அவ்வளவு சுலபமாக எல்லா விஷயங்களையும் மறந்துட முடியாதுன்னு எனக்கும் தெரியும். ஆனா உன்னால முடிஞ்ச அளவுக்கு நீ முயற்சி செய்துதான் ஆகணும் என் செல்வமே.
எப்போவுமே அடுத்தவங்களுக்காக நீ வாழாத. ஏன்னா எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி இங்கே யாராலுமே வாழ முடியாது. இந்த முருகப்பெருமானை கூட இந்த உலகத்தில் இருக்க அத்தனை மனித பிறவிகளும் வழங்குறாங்களா என்ன? என்னையவே எல்லாருக்கும் பிடிக்காதுன்ற சூழ்நிலை இருக்கும்போது உன்னை மட்டும் எப்படி எல்லாரும் பிடிக்கும்படி மாறும்? யாருக்கு உன்னை பிடிச்சாலும் பிடிக்கலேனாலும் நீ அதை பற்றி கவலைப்படாம உன் வேலையையும் உன் வாழ்க்கையையும் பார்த்துக்கிட்டு போய்கிட்டே இரு. நீ மனசுல என்ன நடக்கணும்னு நினச்சி இதை கேட்டுக்கிட்டு இருக்கியோ அதை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் விஷயங்களை உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். மனிதன் பிறந்ததுலேருந்து ஒவ்வொரு மனிதனின் இறப்பு வரைக்கும் அவனுடைய தலையெழுத்தை மாற்றி எழுதக்கூடிய சக்தியாக பணம் தானே இருக்கு. பணம் இருந்தாலே பிறக்கும்போது ஒரு மனிதன் எந்த இடத்துல பிறக்கலாங்கிறத கோபுரமா அல்லது குடிசையாங்கிறத முடிவு செஞ்சிடலாம். அதே போல மனிதன் வாழும்போதும் அவன்கிட்ட இருக்க பணத்தை பொறுத்து தானே அவனுக்கு வசதிகளும் வாய்ப்புகளும் கிடைக்குது. இப்படி உன்னுடைய வாழ்க்கையில மிக அத்தியாவசியமான முக்கியமான பங்கு வகிக்கும் பணத்தை நீ எப்படி நேர்மையான முறையில சம்பாதிச்சு அதை தக்க வச்சுக்கணுங்கிறத நல்லா யோசிச்சு நல்ல முடிவெடுத்து அதன்படி செயல்பட தயாராகு. நீ எந்த அளவுக்கு தாழ்ந்து பணிவோட நடந்துக்கிறியோ அந்த அளவுக்கு உனக்கான நன்மைகள் உன் வாழ்க்கையில கிடைக்கும். மனசை அடக்கி கட்டுப்பாட்டுக்குள்ள நீ வச்சுக்கிட்டீனா எங்க இருந்தாலும் சிறப்பான வாழ்க்கை நிச்சயமாக உனக்கு அமையும் என் செல்வமே. இந்த உலகத்துல யாருக்குமே எல்லாமே தனக்கானது நிரந்தரம்னு எதையுமே யார் பேர்லையும் நான் கொடுக்கல. இந்த பூமியில நீங்க இருக்கிற வரைக்கும் கிடைச்சது எல்லாத்தையும் சந்தோஷமா அனுபவிக்கலாமே தவிர இது எனக்கு நிரந்தரமா இருக்கணும், நானும் இந்த உலகத்திலேயே நிரந்தரமா இருக்கணுங்கிறத யாருமே என்கிட்ட இருந்து கேட்டு பெற முடியாதுங்கிறது தான் உண்மை. உனக்கு என்ன வருமானம் கிடைக்கணும், நீ உண்ணும் உணவு எப்படிப்பட்டது, உன் வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கும்னு எல்லா மனிதர்களையும் நான் படைக்கும் போதே அவர்களுக்கு தலையெழுத்தை எழுதி முடிச்சு வச்சுட்டேன். இப்போது ஏன் உனக்காக இந்த மன அழுத்தமும் மனக்குழப்பமும் மனக்கவலையும் வேண்டாம் என் செல்வமே. உனக்கு என்ன நடக்கணுன்றது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கும்போது இப்போது நீ அதை நினைச்சு கவலைப்படுறதாலேயோ சோர்ந்து போவதாலேயோ வருத்தப்படுவதாலேயோ நிம்மதி இழந்து தவிப்பதாலேயோ எதுவும் சரியாகிறாதுங்கிறத புரிஞ்சுக்கோ. என்னவா இருந்தாலும் என்கிட்ட வந்து மண்டியிட்டு முறையிட்டால் இந்த முருகப்பெருமான் உனக்காக எல்லாத்தையும் நிச்சயமாக சரி செய்வேன்.
ஏதாவது ஒரு கஷ்டமோ அல்லது வருத்தமோ இருந்தாலும் நீ தனிமையில கூட அழுது உன் மனசை தேத்திக்கோ. ஆனால் யாருக்கிட்டையும் போய் ஆறுதலை மட்டும் தேடி எதிர்பார்த்து நிற்கக்கூடாது என் செல்வமே. நீ எப்பவுமே எல்லார்கிட்டையும் அன்பா பாசமா அக்கறையா நடந்துக்கலாம். ஆனால் மற்றவங்க அப்படி உன்கிட்ட நடந்துக்குவாங்கன்றத நீ எதிர்பார்க்க கூடாது. வழி இல்லாமல் சிரிக்கும் சிரிப்புக்கும் வேறு வழியே இல்லாமல் சிரிக்கிற சிரிப்புக்கும் ஆயிரம் அர்த்தங்கள் இருக்குதல்லவா? மனசுக்குள்ள எத்தனையோ வழிகளை சுமந்துக்கிட்டு வாழ்க்கை எப்படி வாழ போறோம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க உனக்கு எல்லா நல்ல வழிகளையும் நான் காட்டுறேன். உனக்கு நெருங்கிய சொந்தக்காரர்களா உறவுகளாகவே இருந்தாலும் நீ யாருக்கிட்டையும் போய் தானாக உரிமை எடுத்துக்கொள்ள வேணாம். கவனமாக இரு. ஏன்னா நீ நம்ம சொந்தம் நம்ம குடும்பம் நினச்சி உரிமை எடுத்துக்கிட்டு பேசுனீன்னா அவங்க அதை தப்பாக நினச்சிக்கிட்டு உன்கிட்ட பிரச்சனைக்கு வரவும் உன்னை விட்டு பிரிஞ்சு போகவும் கூட அது காரணமாக ஆகிடும். இந்த உலகத்தில் நீ நிம்மதியாக இருக்கணும்னு நினச்சினா நான் சொல்கிற ரெண்டு விஷயங்களை மட்டும் செய்யி. ஒன்று, யாருடைய பிரச்சனைக்கும் நீ போய் தலையிட்டு உன் கருத்துக்களை சொல்ல வேணாம். இன்னொன்று, உன்னுடைய பிரச்சனையை நீ யாருக்கிட்டையும் போய் சொல்லக்கூடாது என் செல்வமே. பக்குவப்பட்ட மனசோட நீ எல்லாத்தையும் கடந்து போய்கிட்டே இருக்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் மனசுல பல பாவத்தை சுமந்து கொண்டு கஷ்டங்களை நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு வருத்தப்படாத. எல்லாத்தையும் இந்த murugan நான் சரி செய்கிறேன். நீ செஞ்ச காரியம் தப்பாக இருந்ததுன்னா நான் உனக்கான புத்தியை கொடுத்து உன்னை நல்ல வழியில நிச்சயமாக திருத்துவேன். நீ போகும் பாதையும் உன் வாழ்க்கை பயணமும் கரடுமுரடாக இருக்குன்னு உனக்கு தோணுச்சுன்னா, கையில் காசே இல்லாமல் கடன் பிரச்சனை அதிகமாகி கவலைகள் உன்னை அழுத்தும் போதும் நீ என்னை நோக்கி ஓடிவா. நிச்சயமா நீ மனம் தளரக்கூடாது என் செல்வமே. மற்றவங்க உனக்கு தீமையே செஞ்சாலும் நீ எப்போதும் எல்லாருக்கும் நன்மை செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாக இரு. அடுத்தவங்க உன்கிட்ட பொய் சொல்றாங்கன்னு தெரிஞ்சாலும் நீ எப்போதும் உண்மையை பேசக்கூடிய ஆளாக இரு. நீ நேர்மையாய் வாழ்வதில் ஒருபோதும் உனக்கு தோல்வி உண்டாக நான் விட்டுட மாட்டேன். நீ எந்த அளவுக்கு வாழ்க்கையில மிக உயர்ந்த இடத்தை அடைய விரும்புறியோ அந்த அளவுக்கு பல பேரின் அர்த்தமற்ற பேச்சுக்களையும் கஷ்டங்களையும் கடந்து வந்துதான் ஆகணும். யார் என்ன சொன்னாலும் அதை காதுல வாங்கிக்காத. ஏன்னா உனக்கு பிடிச்சதை உன் மனசாட்சிக்கு உண்மையாக நீ செஞ்சுக்கிட்டு போய்கிட்டே இருந்தீனா நானும் உனக்கு துணையாக இருப்பேங்கிறது தான் உண்மை. உனக்கு பிடிச்ச பல பேரோட பழகுறதை விட உன்னை மட்டுமே பிடிக்கக்கூடிய ஒருவரிடம் நீ பழகுனீனா அவங்க உனக்கு உண்மையாகவும் அன்பாகவும் நேசத்தோடும் பாசத்தோடும் இருப்பார்கள் அல்லவா?
உன்னுடைய மனசுல இருக்கக்கூடிய உணர்வுகளையும் உன்னுடைய எண்ணங்களையும் நீ யாருக்கிட்ட சொன்னாலும் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா நீ ரொம்ப யதார்த்தமாக உன் வாழ்க்கையில இருக்கிறத சாதாரணமாக அடுத்தவங்க கிட்ட பகிர்ந்து கொள்வாய். ஆனால் அவங்க அதெல்லாம் நல்லா கவனமாக கேட்டுக்கிட்டு அதை உனக்கு எதிராக பயன்படுத்தி அவங்க அதை அவங்களுக்கு சாதகமாக எதையாவது முடிச்சுக்க முடியுமானோ சில பேர் யோசிப்பாங்க. அதனால உன் வாழ்க்கையில நடக்கிறதையும் உனக்கு இருக்கிற விஷயங்களையும் எதையுமே யாருக்கிட்டையும் சொல்லாம இருக்க பழகு. முயற்சி செஞ்சும் தோத்துட்டோமே நினச்சி நீ வருத்தப்பட வேணாம். இந்த உலகத்துல முயற்சி செஞ்சு தோல்வி அடைஞ்சால் அடுத்த முறை வெற்றி கிடைக்குங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஆனா இங்க நிறைய முட்டாள்கள் தான் தோல்வி அடைஞ்சிருவோன்னு பயந்துக்கிட்டு முயற்சியே செய்யாம ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நீ செய்த எல்லா முயற்சிகளுக்கும் உன் அப்பன் murugan நிச்சயமாக வெற்றியை கொடுப்பேன். ஓ முருகா.